அப்போ ரெண்டும் தர மாட்டீங்க ஃப்ரீயா?
கூட்டியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல,
இல்ல, சில நேரம் ஜூன்ல வாரது.
நல்ல முருங்கைக்காவா இல்லாட்டி முத்தலா?
கொண்டு ஆலயங்களை.
அங்கே ஒரு கோயில் தான் இருக்கா? இப்போ இருக்கு. ஒவ்வொரு வருஷம் வந்து நம்மளோட அழகரை தரிசிச்சுட்டு போகிறார், விஷ்ணு அழகரன்னு சொல்லி தரிசிச்சுட்டு போகிறார்.
தெரியுமே.
இது கோயிலுடைய பின்பக்கம். வணக்கம். விஷ்ணு சங்கு சக்கரத்தோட ஒரு கூட பிடிச்சு கொண்டிருக்கிறாரு. கூட பிடிச்சில்ல, கூட வச்சிருக்கு. ஆஹா, என்ன அறிவு. மற்றது இந்த முறை ஒரு புதுசாக ஒரு ஒன்றை இன்க்ளூட் பண்ணியிருக்கணும். அங்கே பாருங்கள், நரசிம்ம சன்னிதானம்னு சொல்லி ஆகன் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் வந்து அந்த வீடியோவில் கண்ட ஒருத்தர் தான் வந்து இந்த சன்னிதானத்தை பற்றி சொன்னார். போய் பார்ப்போம். அது வித்தியாசமான நரசிம்ம சன்னிதானம். அதுக்கு முன்னால் அழகர், அது பக்கத்தில் நம்மளோட சிகாமணி. எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்க இங்கதான் இருக்கோம்.
ஜெர்மனிலாம் வந்திருக்கிறீங்களா? ஜெர்மனியில் எந்த இடம்?
முப்பத்தால.
பூப்பட்டாலோ கிட்டத்தானே. அப்போ ஒவ்வொரு முறையும் மாறினீங்களா?
ம்.
அப்படி இருக்கு இந்த முறை தேர் திருவிழா?
நல்லா இருக்கு. க்ரௌட் கூட.
க்ரௌட் கூடயா? போன முறையை விட க்ரௌட் கூட. அப்போ ஊரில் எந்த இடம்?
ஸ்கூல் ஃபேரியன் தானே, ஃபேரியன் தானே, க்ரௌட்.
ஸ்கூல் ஃபேரி. ஓகே ஓகே. ஒவ்வொரு முறையும் ஸ்கூல் லீவில் தானே வைப்பினம்?
இல்ல, சில நேரம் ஜூன்ல வாரது.
ஜூன்லேயே மாறுது. ஓகே, அடுத்த முறை நினைக்கிறேன் ஜூனில் டேட் போட்டுக்கிறேன்.
அடுத்த முறை ஓகேங்க, thank you.
இங்கே பாருங்க, இங்கே ஒரு பெரிய மண்டபம் செய்யணும். என்ன மண்டபம்னு தெரியல, அது கலாசார மண்டபம்னு போட்டிருக்காமா. பாருங்க, அப்படியே நரசிம்மரோட சன்னிதானம் இப்போ கிட்ட தான் தொடங்கினது. நரசிம்மருடைய இது இருக்குது. அதில் அங்கால கிணறு ஒன்று இருக்குது. அங்கால மார்க்கெட் இருக்குது. அதுக்கு பிறகு மார்க்கெட்டுக்கு தான் போக போகிறோம். ஒரு கிணறும் அங்கே இருக்குது. பார்ப்போம் கிணத்துல என்ன இருக்குண்டு. இது வந்து கடை தெரு. அவ்வளோ மக்கள் வந்து தமிழ் சாப்பாடுகள் பண்ணுறதுக்காக வேண்டி வந்திருக்கணும். சாப்பாடு மட்டும் இல்லை, இங்கே புடவைகள், மற்றது வேறு பொருட்கள், விளையாட்டு பொருட்கள் எல்லாமே இருக்குது. கூடுதலாக மாம்பழம் தான் ஆட்கள் வந்து உற்சாகமாக வாங்கி கொண்டிருக்கணும் பாருங்க.
உங்களை பழங்கள், நம்மளோட ஒரு பழங்கள் எந்த நேரமும் வாங்க இல்லாதீங்க. அதனால் இந்த திருவிழாவில் வந்து வாங்கி கொண்டிருக்கிறோம். இந்த மிட்டாய் வகைகளும் இருக்குது. இங்கே கொட்டன் கேண்டி இருக்குது. அதோட சேர்த்து ஏதோ ஒரு பஸ் ஒன்றும் இருக்குது. அது ட்ரிங்க்ஸ் ஒன்று, கூல் ட்ரிங்க்ஸ் ஒன்று இருக்குது. அப்படியே அங்கே போய் பார்ப்போம் என்ன கடையில் இருக்குன்னு சொல்லி. கோயிலில் இருக்கிற சனம் மாதிரியே இங்கேயும் அவ்வளோ சனம் வந்திருக்கு சாப்பிட்றதுக்கு. இங்கே சில்லி மிக்ஸ் கேட்டரிங்கன்னு சொல்லி ஏதோ சாப்பாட்டு கடை பீடாலாம் வச்சு கொண்டு போட்டு கொண்டிருக்கணும். அங்கே கொத்து இருக்குது, கொத்து தயாராகி கொண்டிருக்குது. இப்போ தான் நாங்கள் சாப்பிட்டு வந்ததால் இப்போ சாப்பிட போகிற இல்லை. சாரி எல்லாம் பெருசாக விற்று கொண்டிருக்கிறோம். 3 சாரி 50 ரூபாவாம். சீப்பாக தான் இருக்குது. இங்கே ஐஸ்கிரீம் விற்கணும். எங்களோட ஆளை காணையில். இங்கே என்ன சைனீஸ் நூடுல்ஸ் வகைகள் விற்று கொண்டு இருக்கிறோம். அப்போ நம்மளோட ஊர் இல்லாமல் எல்லா மக்களுடைய இதுவும் இருக்குது. ஆனால் தமிழில் தான் பாருங்கள் எழுதி விற்று கொண்டிருக்கிறோம். மரக்கறி நூடுல்ஸ் தான். கோயிலுக்கு பக்கத்துன்றால எல்லாம் மரக்கறி தான் விற்கணும். எல்லாம் சீப்பான சாரிகள், 2 சாரி 50. இங்கே பாருங்கள் கடை. இந்த கடையில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வேறங்க. இங்கே ஏதோ தாயகத்துக்காக வேண்டி உணவுகள் விற்று அவைக்கு இது ஹெல்ப் பண்ணினோம். பெரிய பலசரக்கு பொருள் கடை. இங்கேயும் கூட்டமாக தான் இருக்கு ஆக்கள். கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி எல்லாம் வச்சு விற்கணும். ஊர் காய்கறிகளும் இருக்குது. முருங்கைக்காய் எல்லாம் வாங்கியிருக்கணும். அம்மா முருங்கைக்காய் வாங்கி கொண்டிருக்கிறா. நல்ல முருங்கைக்காவா இல்லாட்டி முத்தலா? எவ்வளோ முருங்கைக்காய்?
என்னன்னு தெரியல.
ஆ, ஒரு முருங்கைக்காய் 5 யூரோ.
ஒரு முருகண்டா 5.
இதுவும் கூடயா?
இல்ல இல்ல இல்ல.
ஆ பாருங்க, அங்கே குட்டி குட்டி காயெல்லாம் இருக்குது. ஊர் கத்தரிக்காய், சின்ன வட்டு கத்தரிக்காய் இருக்குது. கீரையிலெல்லாம் அங்கே வடை விற்கணும். ஓ, உள்ளே போய் கதைக்கலான்னு பார்த்தா இல்லை. ஆனால் பெரிய பலாப்பழம் வச்சிருக்கேன் மேடம். எவ்வளோ இல்லை, ஒரு கிலோ வடிவா தெரியல. ஒரு கிலோ 10.89 யூரோ.
யூடியூபா வடியா எடுத்து போடுங்க.
இங்கே வந்து ஆமாம் வி பாக்ஸா?
விவாக்ஸ் ஜேர்மன் கான்ச யூரோப்பாவில் வேலை செய்யும்.
ஜெர்மனியில் மட்டும் தான் வேலை செய்யுமா இல்லை எல்லா நாட்டிலையும்? ஆ,
தரமான குவாலிட்டியில் கிடைக்கும். நாங்கள் அதோட ஃப்ரீயாக இதுவும் கொடுக்குறோம், குக்கரும் கொடுக்குறோம்.
என்ன ஒரு பாக்ஸ் வாங்கினா ஃப்ரீயாக குக்கரா?
குக்கர் கொடுக்குறோம், சாரி கொடுக்குறோம். இல்லாட்டிக்கு
எவ்வளோ ஒரு பாக்ஸ் விலை?
ஒரு பாக்ஸு 99 ரூபா.
ஆ, ஏன் ரெண்டு இருக்கு?
அதை ஒட்டி வச்சுக்கிறோம், விழாமல் இருக்கிறதுக்காண்டி ஒட்டி வச்சுக்கிறோம்.
ஆ, ஒட்டி வச்சிருக்கு. ஒரு வருஷத்துக்கு 99 ரூபா.
ஒரு வருஷத்துக்கு இல்லை, நான் 3 மாதம் கூட கொடுக்குறோம் ஃப்ரீ.
ஆ, ஒரு வருஷமும் 3 மாதமும். அப்போ ஒரு பாக்ஸ் எடுத்தால் சாரி ஃப்ரீ.
சாரி ஃப்ரீ, குக்கரும் ஃப்ரீ.
அப்போ குக்கரும் அதோட சேர்ந்து கொடுப்பீங்க.
அதோட சேர்ந்து இல்லை, குக்கரோட சாரி ஏதாவது ஒன்று ஃப்ரீ.
ஆ, அப்போ ரெண்டும் தர மாட்டீங்க ஃப்ரீயா?
ரெண்டும் தர மாட்டோம். ரெண்டும் தான் தான் நாங்கள் பிஸ்னஸ் செய்யலாம்.
எந்த ஊரில் இருந்து? இங்கே ஜெர்மனிலாம் இருக்கிறீங்களா?
நாங்கள் ஜெர்மனில் இருக்கோம், பரிசில் இருக்குது ஜெர்மனில்.
பரிசில் எங்கே இருக்குது?
பரிசில் லாச்சப்பல் என்னண்ணா? லாச்சப்பல்.
ஓகே, லாச்சப்பள்ளியில் வச்சிருக்கணும். அப்போ பாரிஸ் மக்கள் வந்து லாச்சப்பல்ல பண்ணலாம்.
வடிவா காட்டுங்க, வடிவா காட்டுங்க கொஞ்சம்.
என்ன பேர் உங்களோட கடைக்கு?
என்னென்ன கடை?
யாழ் கலை மீடியா.
இந்தாடா, இந்த இது வடிவா காட்டுங்க கொஞ்சம், வடிவா காட்டுங்க.
ஓகே,
தரமான சேவை செய்து கொடுக்கப்படும் உண்மையா.
அப்போ நீங்கள் பாவிச்சிருக்கிறீங்க இந்த டிவி.
ஓ, நான் எங்களோட வீட்டிலேயும் இதே டிவி தான்.
பாரிஸ்லேருந்து பார்க்குற மக்கள் வந்து இங்கே ஜெர்மனிக்கு வாங்க, இல்லாட்டி லாச்சப்பல்ல போய் வாங்கி கொள்ளலாம்.
உண்மையாகவே தரமாக கிடைக்கும், இங்கே கிடைக்கும்.
ஓகே, நன்றி அண்ணா.
ஓகேண்ணா, சந்திப்போம்.
இது பாருங்க, எவ்வளோ பெரிய ஜவுளி கடைகள் நிறைய இருக்குது இங்கே. நியோரா, மயூரா, அப்படி எக்கச்சக்கமான ஜவுளி கடைகள் இருக்குது. அங்கே போய் பார்ப்போம். பெரிய கடையெல்லாம் எல்லாரும் எல்லா கடைக்குள்ளேயும் போயிடலாது. இந்த கோயில் திருவிழாக்களையும் எடுத்து காட்டணும் படியாக கொஞ்சம் கொஞ்சம் மேலால் காட்டுறேன். இங்கே ஏதோ மொபைல் கம்பெனி ஒன்று இருக்குது. டோட்மன் தமிழர் திருவிழா அட்வர்டைஸ்மெண்ட் போய் கொண்டிருக்கு. ஆஹா, எவ்வளோ சனம் அப்படியே அள்ளுது சனம் போய் அப்படியே ஜவுளிகள் முழுக்க. இங்கே திரும்ப இன்னொரு உடுப்பு கடை. நல்ல விலை சீப்பாக இருக்குது, குறைவாக இருக்குது. என்னோட வந்த ஒரு ஆளை காண இல்லை, அவரை தேடிக்கொண்டிருக்கிறேன்.
மாம்பழம், மரக்கறி, பலசரக்கு கடையெல்லாம் இருக்குது. எவ்வளோண்ணா மாம்பழம்?
மாம்பழம் அண்ணே 2 25 ரூபா.
2 25, ரெண்டு பேக்கெட் 25.
ஒன்று 14 ரூபா.
ஆ ஓகே.
7 ரூபாய்க்கு விற்றது முடிஞ்சுது.
எந்த இடம் மாம்பழம் இது?
இது வந்து பாகிஸ்தான் மாம்பழம் அண்ணே.
ஆ, இந்தியா மாம்பழம் இல்லை,
இந்தியாவும் ரெண்டும் சேர்ந்ததுதான்.
ரெண்டும் சேர்ந்த மாம்பழமா? எங்கேருந்து வருது?
வர்ற இடம் பாகிஸ்தான்.
பாகிஸ்தான். Okay okay. ரெண்டு பட்டி 25 ரூபா.
ரெண்டு பெட்டி 25 ரூபா, ஒன்று 14 ரூபா.
14 ரூபா. ஓகே.
பெரிய மாம்பழ பெட்டி.
ம். நம்மட ஊர்க்கடையில் வந்து மிட்டாய்கள் விற்கிறது மாதிரி இருக்குது. இங்கே லட்டு, பூந்தி, ஜாங்கிரி, மற்றது அங்கால கார உணவுகள் எல்லாம் இருக்குது. கார சிற்றுண்டிகள் எல்லாம் இருக்குது.
மோருக்கு ஒன்று கொடுங்க, மோக்கு ஒரு சின்ன துண்டு கொடுங்க.
வணக்கம் அண்ணா. இங்கெல்லாம் பகோடா எல்லாம் இருக்குது. அங்கால போய் பார்ப்போம். கனகாலத்துக்கு பிறகு வந்து இவ்வளோ மக்கள் கூட்டத்தோடு சேர்த்து திருவிழா கடை தெருவை பார்க்குறது மிக்க மகிழ்ச்சியான ஒரு விடயம் உண்டு. அங்கால வந்து பெரிய மாங்காய் எல்லாம் விற்று கொண்டிருக்கணும். என்ன மாங்காக்கள் இருக்குது, எவ்வளோன்னு தெரியல. மாம்பழம் எவ்வளோக்கா மாம்பழம் இது? ஒரு பட்டி 8 ரூபாவா? ஒரு பட்டி 8 மாம்பழம். பாகிஸ்தான் மாம்பழமா இந்தியன் மாம்பழம்? இங்கே பாருங்க, ஒரு பட்டி 8 ரூபாவா? கொஞ்சம் விலை குறைவாகத்தான் இருக்குங்க மாம்பழங்கள். பெரிய ஒரு ட்ரக்கில் வச்சு வந்து மாம்பழம் விற்று கொண்டிருக்கணும். மற்ற மாம்பழ கடையில் கொஞ்சம் சீப்பாக இருக்கிறபடியால் வந்து ஆட்கள் நிறைய பேர் இருக்கணும். இங்கால நம்மளுடைய ஃபேமஸ் நெதர்லாண்ட்ஸ்லேருந்து வந்த ஒரு தோசை கடை இருக்குது. அங்கே இல்லை சர்வ
சனத்தோட போட்டு சேர்ந்து போட்டு எடுத்தா தான் தெரியும் திருவிழாக்கு வந்தேன். நான் நம்புவாங்க ஃபேஸ்புக்கில் போட்டா.
அந்த பக்கம் போனாலே இந்த பக்கத்தால் போவோம் வாங்க. இங்கால வந்து மிக்சர்கள் எல்லாம் விற்று கொண்டிருக்கணும். இங்க பாரு, மிக்சர் பாக்கெட் ஒன்று வேண்டலாம் தான். இங்கே வந்து பிரசாதம் கொடுத்து கொண்டிருக்கணும்.
அவர் கழுத்தில் இருந்த தாலி கொடியை எடுத்து சென்று விட்டார்.
பொங்கல்,
இதுபோன்று பல விஷயங்கள் நாங்கள் நடப்பதாக கூறியிருந்தோம்.
பொங்கல் வடை,
உண்மையிலே நீங்கள் உங்கள் உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக வேண்டும் இடங்களிலும் நீங்கள் கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அங்கால சர்பத் குடிக்கணும் போல இருக்கு. சர்பத்தில் அங்கால இதுவும் இருக்கு.
அங்கே குளிர்பானங்கள் வேண்டும் இடங்களில் நெரிசல்கள் இருக்கும் இடங்களில் அவதானமாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கண்டிப்பாக இது பிரசாதம் வாங்குவோம். என்ன அவல், அவல் பொங்கல் வடை. கடலை. அவல் இல்லையா? கடலை, கடலை கடலையா?
தயவு செய்து ஆலயத்துக்குள்ளும் நெரிசல்கள் இருக்கின்றது, அங்கும் நீங்கள்.
ஒரு நல்ல எண்ணத்தோட தேர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
நல்ல எண்ணத்தோட பார்க்குறோம். பார்த்து வருங்காலத்தில் எங்களோட கோயிலுக்கும் இப்படியான கோபுரம் கட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ
பேர்லின்ல எங்க எந்த இடம்?
வெளியில்
பேர்லின்ல இந்த நிறைய இடம் இருக்கு தானே?
ஒரே இடத்துல தான் மயூரபுரி முருகன் ஆலயம் என்று ஒன்று
அங்கே ஒரு கோயில் தான் இருக்கா?
இப்போ இருக்குது. மயூரபுரி முருகன் ஆலயம் என்று ஒன்று தான் இருக்குது. அங்கே தான் நாங்கள் இப்போ கோபுர வேலை செய்துட்டு இருக்கிறோம். இனி வருங்காலத்தில் இப்படியான ஒரு தேர் செய்ய வேணுமென்று யோசிக்கிறோம்.
இப்படி ஒரு தேர், சிறிய தேர் உண்டு
நான் இவ்வளவு சிறிய தேர் அல்ல, நடுத்தரமாக பெரிய அந்த பெரிய தேர் மாதிரி இல்லை.
நடுத்தரமான.
இது மாதிரி நீங்கள் என்ன யூடியூபுக்கு எடுக்கிறீங்களா? நல்லது.
ஐயாட பேர் என்ன?
நடராசா.
ஆ, நடராசா.
நடராசா.
ஊர்ல எந்த இடம்?
நான் ஊரில் அனலைதீவு.
அனலைதீவு. ஓகே. இல்லை கேட்டேன் நான் யூடியூப்ல வேற உங்களோட இது.
சரி.
இங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தினுடைய அங்காடி பகுதியிலே ஒரு கருத்த பணப்பை ஒன்று இருக்கிறது. அதில் சில பணம் காலியாகி இருக்கிறது. ஆனாலும் அதில் இருக்கக்கூடிய பல்வேறு தியாகராஜா தியாயோகன் பணப்பை கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து வந்து பெற்றுக் கொள்ளுங்கள். அதில் முக்கியமான காகிதங்கள் ஒன்று எப்படி பொறுப்போடு அந்த விஷயத்தை செயல்படுகிறார்கள். இந்த பணப்பையினுடைய
அங்கால் பக்கம் விட வேணும், இல்லாட்டி முன்னுக்கு வரணும்.
LCRAD ஒரு பணப்பை கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது.
அம்பிகைக்கு அரோகரா. ஓம் சக்தி. பச்சை பசேலென அவள் வேப்பிலை அணியோடு இப்பொழுது இந்த குளிர்ந்த ஜலத்தினால் தீர்த்தத்தினால் அபிஷேகிக்கப்பட்டு எம்பெருமாட்டி காமாட்சியை அழைத்து வருகிறார்கள். எம்பெருமாட்டி காமாட்சி அவளுக்குரிய மடை பரவிய அந்த மடையையும் ஏற்றுக்கொண்டு எம்பெருமாட்டி அங்கே அருள்பாலிப்பதற்காக காட்சி தருகிறாள். அனைத்து பக்தர்களும் அவளை புடைசூழ அந்த குளிர்ந்த தீர்த்தத்தினாலே நனைந்து உள்ளத்தாலும் உணர்வுகளாலும் மகிழ்வு பெறுகின்ற இந்த வழிபாட்டிலே பங்கேற்றுக் கொள்ளுங்கள். இதோ பொங்கி மடை பரவி பூமாலை புனைந்தேத்தி எங்கள் பெருமாட்டியை வழிபடுகின்ற பூர்வீக வழிபாட்டினை கண்டு தரிசிக்கலாம். எல்லா இடங்களிலும் இருப்பவர்கள் ஓடோடி வாருங்கள். உங்கள் தாய் இப்பொழுது பிராயச்சித்த அபிஷேகங்களுக்காக அவள் அழைத்து வரப்பட்டு அங்கே பூஜிக்கப்பட்ட பூஜைகளோடும் கிரியைகளோடும் ஜபங்களோடும் தவத்தோடு கூடிய வழிபாடோடு அவளை இந்த பக்தர்கள் அழைத்து வருகிறார்கள். இதோ மடையிலே அத்துணை கனிகளும் அத்துணை தானியங்களும் அவளுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரும் காட்சியினை கண்டு இறையருளை பெறுவதற்கு அவளுடைய கடைக்கண் பார்வையை பெறுவதற்கு ஓடோடி வாருங்கள், அவளை நாடி வாருங்கள். இதோ எங்கள் காமாட்சி உங்களில் தலைமையாக உங்களுக்குள்ளே வீற்றிருந்து அருள்பாலிப்பவளாக இதோ வருகிறாள். ஆம், எல்லோரும் சொல்லுங்கள், ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. புலன்கள் அத்துணையும் சேர்ந்து நான் அவளை உச்சரிக்கட்டும், மந்திரத்தால் உச்சரிக்கட்டும், ஜபிக்கட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி சொல்லுங்கள், அனைவருமாக சொல்லுங்கள். இப்பொழுது இந்த சூழ்நிலைகளை இதமாக நமக்காக இந்த அந்தி நேரத்தை மிக குளிர்ந்த காற்றோடு அருள்பாலித்து குளிர்ந்து அவள் அத்துணை திசைகளிலும் சங்கார மூர்த்தியாக எழுந்தருளியவள் அனைவரையும் வாழச் செய்கின்ற பராசக்தி வருகிறாள். இதோ அவளைத் தொடர்ந்து இவ்வாலயத்திலே எல்லா பூஜைகளையும் ஏற்கின்ற சண்டேஸ்வரி வருகிறாள். சண்டேஸ்வர நாயனாரும் சண்டேஸ்வரியும் அத்தனை பூஜை கிரியைகளையும் ஏற்றுக்கொள்ளுகிற அடியவருள் ஒரு அடியவராக அத்தனை பூஜைகளையும் ஜபங்களையும் தவங்களையும் யாகங்களையும் கோயில்களிலே ஏற்றுக்கொள்ளுகின்ற அடியவர் அவர்தான் சண்டேஸ்வர நாயனாராக உள்ள அவரே சண்டேஸ்வரியாக அம்பிகை ஆலயங்களிலே அருள்பாலிப்பவள். அவளையும் அழைத்து வருகிறார்கள். அர்த்தமுள்ள இந்து மதத்தின் வழிபாட்டிலே எப்பொழுதும் தாயோடு கூடியதாக அந்த தாகத்தோடு நிறைந்த குழந்தைகளாக உள்ள நம்மை காப்பதற்காக சண்டேஸ்வரியையும் காமாட்சியையும் இணையாக வழிபடுகின்ற பேறு கிடைத்திருக்கிறது.
பழங்களை எறியாமல் எடுத்துச் செல்லவும். தயவு செய்து பழங்களை எறியாமல் எடுத்துச் செல்லவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து பழங்களை எறிய வேண்டாம், எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்களுக்கு தேவையான பழங்களை எடுத்து செல்லவும், எடுத்து எறிய வேண்டாம் என்பதை அன்போடு அறிவித்து வருகின்றோம்.
அது மட்டுமின்றி இந்த இடங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தயவு செய்து கவனமாக, அங்கு நாங்கள் எத்தனையோ கமராக்கள் பூட்டி இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அடியார்களை கவனமாக அமைதியாக எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். ஓரளவு எல்லோருக்கும் கொஞ்சம் கிடைத்து விட்டால் காணும் என்று சொல்லி நினைத்து போகுங்கள். மாம்பழம் பெரிய விலை அல்ல.
அறிய வேண்டாம், அறிய வேண்டாம், அறிய வேண்டாம். 5 ரூபாய் மாம்பழம், 500 ரூபாய் உடைமை. கவனம்.
ஹலோ,
இங்கே பாருங்க, எல்லாம் மடை என்று சொல்கிற படையல் எல்லாத்தையும் மக்கள் எடுத்துக்கொண்டிருக்கணும்.
எறிய வேண்டாம், எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய செய்யுங்க. பழங்கள் என்பது
இதோட வந்து நான் காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் இலையில கிடைக்கிற மாதிரி குடும்பம்.
மிக கோபுரமாக உள்ளது தலையாகவும், உன்னுடைய நாவாக உள்ளது கோபுர வாசலாகவும், இதயமாக உள்ளது இங்கே உள்ள கற்பக்கிரகமாகவும் இருக்கிறது. உடம்பின் அமைப்பே ஆலயம். ஆகமம் என்கின்ற விதிகள் உடம்பின் அம்சமாக கொண்டு ஆலயங்களை உருவாக்குகிறது. இதில் இன்னும் ஏதேனும்